இருங்க, திரைப்பட இயக்குனர் வீட்டில் திருட்டு நடைபெற்றது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
நிச்சயமா ரம்யா, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எழில் நகரை சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் காக்கா முட்டை, கடைசி விவசாயி உள்ளிட்ட தேசிய விருது பெற்ற திரைப்படங்களை இயக்கியவர். கடந்த மணிகண்டன் தற்போது திரைப்பட வேலைக்காக சென்னையில் கடந்த இரண்டு மாதங்களாக குடும்பத்துடன் வசித்து வரும் சூழ்நிலையில் பூட்டியிருந்த ஒரு வீட்டில் எட்டாம் தேதி கடந்த எட்டாம் தேதி மர்ம நபர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பீரோவில் இருந்த கடைசி விவசாயி திரைப்படத்திற்காக மத்திய அரசால் வழங்கப்பட்ட இரு தேசிய விருதுக்கான வெள்ளி பதக்கங்கள் மற்றும் ஒரு லட்சம் ரொக்கம் மற்றும் ஐந்து பவுன் தங்க நகையை கொள்ளையடித்து சென்றனர். பிரபல இயக்குநர் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தொடர் விசாரணையானது நடத்தி வந்தனர். இந்த நிலையில் இன்று மணிகண்டன் வீட்டில் பாலித்தீன் பையில் தேசிய விருதுக்கான வெள்ளிப் பதக்கங்களுடன் ஐயா எங்களை மன்னித்து விடுங்கள், உங்களது உழைப்பு உங்களுக்கு என்ற கடிதத்துடன் கொள்ளையடித்து சென்ற மர்ம கும்பல் அந்த கொள்ளையடித்து சென்ற தேசிய விருதுக்கான வெள்ளி பதக்கங்களை அந்த பாலித்தீன் பையில் தொங்கவிட்டு சென்றுள்ளனர். தகவல் இருந்து விருந்து வந்த உசிலம்பட்டி டிஎஸ்பி நல்லூர் தலைமையிலான இந்த போலீசார் அந்த தேசிய விருதுகள் இரண்டையும் கைப்பற்றி தொடர் விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது கொள்ளையடிக்கப்பட்ட இடத்தில் கொள்ளையடித்து சென்ற பொருட்களை மீண்டும் மன்னிப்பு கடிதத்துடன் அந்த கொள்ளையடிக்கப்பட்ட வீட்டில் தொங்கவிட்டு சென்ற சம்பவம் உசிலம்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்.